நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் பேருந்து சக்கரத்தில் சிக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராமசுப்பிரமணியம். ராமசுப்பிரமணியம், வணக்கம். இந்த விபத்து குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கட்டிட கூலி தொழிலாளியா கூலி தொழிலாளியாக இருந்து வருகிறார். இவர் திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அந்த கட்டிட பணிகள் மேற்கொள்வது வழக்கமாக வைத்திருக்கிறார். கடந்த சில நாட்களாக திருநெல்வேலி பகுதியில அந்த கட்டிட பணி மேற்கொள்வதற்காக வந்து கொண்டு சென்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில இன்றைய தினம் தூத்துக்குடி மாவட்டம் திரேஸ்புரத்திலிருந்து பேருந்து மூலம் திருநெல்வேலி வந்து அங்கிருந்து பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் வழியாக அவர் வேலை செய்யும் இடத்திற்கு சென்ற போது திருநெல்வேலி டவுன் பகுதியிலிருந்து பாளையங்கோட்டை பேருந்து நிலையத்திற்கு வந்த ஒரு தனியார் பேருந்து அவர் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதுல நிலை தடுமாறி கீழே விழுந்த இசைமுத்து பேருந்தின் பின்சக்கரத்துல வந்து சிக்கிக் கொண்டார். சிக்கினதுல சிக்கியதுல பேருந்தின் பின்சக்கரம் அவர் மீது ஏறி இறங்கியதுல சம்பவ இடத்திலேயே அவர் பலியானார். இந்த விவகாரம் தொடர்பாக பாளையங்கோட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் சம்பவ இடத்திற்கு நெல்லை மாநகர போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசாரும் வரவழைக்கப்பட்டு அவரது உடல் கைப்பற்றப்பட்டு நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூறாய்வுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்து தொடர்பாக நெல்லை மாநகர போக்குவரத்து புலனாய்வு போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்த பேருந்தையும் பறிமுதல் செய்து விசாரணைகள் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் அந்த அந்த பகுதியில வந்து பரபரப்பான சூழல், அதாவது நாள்தோறும் அதிகமான மக்கள் வந்து கொண்டிருக்கிறனால அந்த பகுதி வந்து ஒரு பரபரப்பான சூழலிலே நிலவி வருகிறது. அந்த காட்சிகளும் விபத்து நடந்த சிசிடிவி காட்சிகளும் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.